ஆமா துண்டு இருக்கா சொல்லிட்டா ஹா இட்ஸ் ஓகே கா கோக்க ரெண்டு கொடுத்துருக்கா ஐயோ இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டான்னு சொன்ன அப்ப நான் ஆர்டர் பண்றேன் நீ பில் கொடுத்துரு அப்புறம் பிடிஎஸ் ரொம்ப பிடிக்குமாம ஆமா என்னால பிடிஎஸ் எல்லாம் இருக்கவே முடியாது தெரியுமா பார்த்தா ஒன்னும் அப்படி தெரியலையே உங்களுக்கு அதுல யாரை பிடிக்கும் பிடி தம்மு சரக்கு

கரெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிஸ்னஸ் கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்கேன் நல்லாவே போயிட்டு இருக்கு ஆனால் எனக்கு இந்த வேலைக்கு போறதெல்லாம் பிடிக்காது ஏன்னா என் ஒய்ஃபை கூட இருந்து பார்த்துக்கணும் நான் வேலைக்கு போயிட்டேன்னா அவளை எப்படி பார்த்துக்க முடியும் ஸோ உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கா இருக்கு ஏழு வருஷமா சும்மாதான் இருக்கு என்கிட்ட இருக்கு அப்போன்னா நம்ம கல்யாணத்தை லண்டனில் வச்சுக்கலாம் லண்டன் எனக்கு ஓகே தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சொல்லுங்கள் ஃபர்தர் ஆப்ரோசிட் சரிங்க சரி ஓகே வரேம்மா யாருக்குறாங்க ஐயோ அடியா அர்ச்சனா ம் இந்த மாப்பிள்ளையாவது ஓகே பன்னிருடி இந்த மாப்ல எனக்கு ட்ரிபிள் ஓகேமா உடனே கல்யாணம் பிக்ஸ் பண்ணிடு ஓண்ணே நாலதım போ கல்யாணத்தை முடிக்கும் நான் ஏ செட்ல ஐயற ஓகே நவ ரெண்டு வருஷத்துல ஊன்னி அப்பாவை அங்கேயே ஏ ரெண்டு வருஷமா சரி ஒண்ணே வருஷம் கூப்டுகற மா இப்ப வந்துட்டு போன மாதிரி வரல பார்ப்பதற்கு அப்பா ஆமாண்டி இவர்தான் கல்யாணத்தின் மீது மீதே ஆதிக எதிர்ப்பார்ப்புகளை கொண்ட பெண்ணை கூறி வைக்கும் வாலிபன் இவரது பெயர் மதன் வயது இருபத்தி எட்டு இதுவரை பத்து பெண்களை கொலை செய்துவிட்டு கொலை செய்வதையே நோக்கமாக வைத்துள்ளார் காவல்துறை இவரை தேடிக்கொண்டிருக்கிறது அடி பாவி என்னை கட்டி கொடுக்கிறதுக்கு மாப்பிளை பர்றீனா என்ன வெட்டி